ஸ்திரம் சேனல் நியூயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நரைச்ச முடியை வந்து நம்ம கலர் பண்ணுறதுக்கு, பிளாக் கலர் பண்ணுறதுக்கு நிறைய டை யூஸ் பண்ணிகிட்ருப்போம் இல்லையா? இப்போ பார்க்குறது வந்து இயற்கையான முறையில் நம்ம வீட்டிலையே வந்து சிம்பிளாக ஒரு ஹேர் டை தயார் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணும்போது இப்போ கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் டை வந்து நம்மளுக்கு இம்மிடியேட்டாக பிளாக் கலர் வந்து கிடைக்கும். ஆனால் அதே டைமில் நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். ஃபஸ்ட்டு வந்து முடி கொட்டுறது அப்படிங்கிறது மெயினாக இருக்கும். சிலருக்கு வந்து ஸ்கின்ல கொஞ்சம் இச்சஸ் அந்த மாதிரி அரிக்கிறது மாதிரி பிரச்சனைகள் வரும். சிலருக்கு பார்த்திங்கன்னா தோல் வந்து தடிப்பாக இருக்கிறது, கண்ணில் வந்து வீக்கம் தெரியறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இப்போது நம்ம பார்க்க போகிற இந்த ஹேர் டை நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இதுக்கு மெயினாக நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா அரச மரத்தினுடைய இலை. அரச இலை அப்படிங்கிறது அரசம் பழுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பழுத்து கீழே காஞ்சி விழுந்துருது இல்லையா, இந்த மாதிரி இலைங்களை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம காமிக்கிறது மாதிரி ஒரு பானையில், அதாவது மண் பானை, மண் சட்டி, அது ஒரு குறிப்பிட்ட அளவு உங்களுக்கு சைஸ் வந்து ஓரளவுக்கு மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. அதில் இந்த அரசம் பழுப்பு இலையை நீங்கள் போட்டு இந்த மாதிரி நீங்கள் எரிய விடும்போது அந்த அரசம்பழுப்பு வந்து சீக்கிரமாக ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து எரிஞ்சு சாம்பலாயிடும். இந்த அரசம்பழுப்பு இலையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நிறையா இருக்குது. இது வந்து ஹேர் டேக்கு மட்டும் இல்லை, நம்ம தோலில் வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு மருந்தாக இருக்குது. அதனால தான் வந்து இப்போ நம்ம முடிக்கு வந்து கருமையாக்கிறதுக்காக இந்த அரச இலையை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரச இலையில் ரெடி பண்ணக்கூடிய இந்த பவுடர் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக எரிஞ்சிடுச்சு. இந்த எரிஞ்ச அந்த சாம்பல் மாதிரி இருக்கிறத அதை எடுக்கிறோம். இந்த சாம்பலை வந்து நீங்கள் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சுட்டீங்க அப்படின்னா யாருக்காவது தீக்காயம் பட்டிருக்கு, இல்லை புண்ணாயிருக்கு, கீழே விழுந்ததில் புண்ணாயிருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயோடு சேர்த்த இந்த அரச இலையினுடைய சாம்பலை கலந்து ஒரு மை மாதிரி இருக்கும், அதை போட்டு விட்டிங்கன்னா 2 நாள்லேயே அது வந்து குணமாகறத பார்க்கலாம். தீக்காயமாக இருந்தாலும் சீக்கிரமாக குணமாயிடும். கீழே விழுந்து உங்களுக்கு புண்ணாக இருக்குது அப்படின்னாலும் சாறுகாயம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் அது சீக்கிரம் குணப்படுத்திடும். இப்போ நம்ம இந்த பவுடர் வந்து அரச இலையை நல்லா கரித்து வேக வச்சு எரிஞ்சதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த பவுடரை வந்து மிக்சியிலே இப்போ அரைச்சிருக்கோம். மிக்சியில் நீங்கள் அதை அரைக்கும் போது நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து மிக்சியில் அரைச்சதுக்கப்புறமும் அது ரொம்ப பவுடர் ஆகாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சம் சளிச்சு எடுத்துக்கிறது நல்லது. எல்லாம் மிக்சிலேயே நல்லா பவுடர் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு ஆகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் சளிச்சுக்கோங்க. இந்த பவுடரை நல்லா கருப்பாக இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து நம்ம இப்போது ஹேர் டை யூஸ் பண்ணுறதுக்காக மறுபடியும் அதே சட்டியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பானை அப்படிங்கிறது மண் சட்டியில் நம்ம இதை தயார் பண்ணுறதுனால எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த ஹேர் டை முற்றிலும் அதனுடைய தன்மை எந்த விதத்துலேயும் மாறாமல் அப்படியே நேச்சுரலாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம மண் பானையை எடுத்துருக்குறோம். இது கூட வந்து இந்த பவுடர் கூட வாழை மரத்தினுடைய பட்டை, வாழை மரத்தினுடைய பட்டையை வந்து பிழிஞ்சால் நல்லா வாழைச்சாறு கிடைக்கும். இந்த சாறு வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். வாழைச்சாறும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நிறைய நோய்களை குணப்படுத்துறதுக்கு மருந்தாக பயன்படுது. இதை வந்து இந்த ஹேர் டையில் நம்ம எடுத்துக்கிறோம். வாழை மரத்தினுடைய பட்டையை நல்லா பிழிஞ்சு அந்த சாறை வந்து நம்ம இந்த அரச இலையை வந்து எரித்த அந்த சாம்பல் அந்த பவுடரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடர் அப்படிங்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. அதோட மருதாணி பவுடர் ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெல்லிக்காய் பவுடர் மருதாணி பவுடர் வந்து முடிக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால நம்ம அதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு நல்ல கருமை நிறமாக ஒரு குழம்பு மாதிரி வரும். நல்லா உங்கள் ரொம்ப நேரம் நீங்கள் பண்ணணுன்றதில்ல, குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நீங்கள் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. பண்ணும்போது இப்போ நல்லா கருப்பாக மை மாதிரி கிடச்சிருக்கு. இந்த பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக்காக இருக்கும். இது கூட நீலி அவரி அப்படின்னு சொல்லக்கூடிய அதுவும் ஒரு தாவரம் தான். இந்த நீலி அவரியினுடைய பவுடரை அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 45 நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இப்போ நீங்கள் ஏற்கனவே நிறைய தடவை டை யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு முதல்ல வந்து கொஞ்சம் கம்மியாக தான் உங்களுக்கு அந்த கருமை நிறம்ங்கிறது பிடிக்கும். ஆனால் நீங்கள் இதை தொடர்ந்து இது இயற்கையான முறையில் நம்ம தயார் பண்ணுறதுல எந்த விதமான கெமிக்கலுமே இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக வாரத்தில் 2 டைம் கூட நீங்கள் போடலாம். ரெண்டு ரெண்டு டைமாக ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 தடவை அந்த மாதிரி நீங்கள் போட ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கலரு நீலி அவரி பவுடர் நீங்கள் சேர்த்தும் போது உங்களுடைய தேவையாக தலைக்கு எவ்வளோவுக்கு நீங்கள் எடுத்துக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பவுடர்னுடைய மையை எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் சேர்த்தினிங்கன்னா போதும். நீங்கள் ஒரு டைம் வந்து நிறைய முடி இருக்கிறவங்களுக்கு கூட தாராளமாக கிடைக்கும். இதை நீங்கள் சேர்த்து போட்டுட்டு 3/4 மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து சிலருக்கு சீக்கிரமாக பிடிச்சிரும். ஏன்னா ஒரு ஒருத்தருடைய வந்து டை வந்து போட ஆரம்பிச்சிருக்க மாட்டீங்க, இல்லை ஏதாவது 1-2 தடவை தான் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமாக கருமை நிறம் பிடிக்கும். ஏற்கனவே நிறைய தடவை நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னா அவங்க கெமிக்கல் கோட்டிங் தலையில் இருந்துச்சு அப்படின்னா இது கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும். ஆனால் நாளாக நாளாக உங்களுக்கு நல்ல நிறம் மாறுறதை நீங்கள் நல்லா பார்க்கலாம். இந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த ஹேர் டை யூஸ் பண்ணும்போது, கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம தலையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இயற்கையான முடியில் உங்களுடைய முடி கருப்பையாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே டைமில் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் இருக்கிறதையும் பார்க்க முடியும். யூஸ் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.